இவர் தான்க்கா puliyarasi nandhidevan.
ராமமூர்த்தி மாடு நந்திதேவன் சொல்லல, நந்திதேவன் ஓனர் ராமமூர்த்தின்னு தான் சொல்றாங்க. சிவனுடைய வாகனம் நந்தி, அவருடைய பேர் தான் எனக்கு வந்துச்சு. நிறைய இடத்துல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு ஒரு அடு அதிரடியான ஆட்டம். ஒவ்வொரு தெருவில் ஒரு ஒரு மாதிரியே காட்டும். அது என்ன நடக்கும்னு தெரியாது. ஹார்ட் பீட் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் ஒவ்வொரு ஆளுக்கும் தொண்ணூறு பாயிண்ட் துடிக்கும்.
யாருக்குமே எதுவுமே
என்ன நடக்கும்னே தெரியாது. அந்த மாதிரி
தலையை வெட்டி சாச்ச மாதிரி இருக்கும் எங்களுக்கு. விட்டுட்டு வர வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் விடுவோம். பேருக்காக தான் வருவோம்.
தெருவில் வந்தால் நான் சொல்ற மாதிரி கேட்கும், வீட்டான வந்தால் அது சொல்ற மாதிரி தான் நான் கேட்கணும்.
ஆ.
அது ஒரு தொட்டு தண்ணி குடிக்காது, படுக்கவே படுக்காது.
ஆ.
இந்த ஏம் என்னன்னா கொண்டு போய் விடணும், விட்டு அதோட இலக்கை அடையணும், அதுதான் ஏம்.
ம்.
கடைசியில் அந்த அந்த காக்க வச்சு விட்டோம்னா அதோடைய இலக்கே வேற. அது தார் ரோடு கிடச்சிச்சுன்னா துல்லியமா இலக்கை நோக்குவான். அங்கே போனால் பையன் நான் இல்லைனாக்கள அழ ஆரம்பிச்சிடும்.
அவருக்கு ஸ்டைலுக்கு தான் நான் மிகப்பெரிய ஃபேனே. விடுற இடத்துல மட்டும் பறந்துன்னு வருவார்.
ம்.
லெஃப்ட் ரைட்டு சென்டர் எது வந்தாலும் பார்க்க மாட்டார். கூட்டம் இருக்கட்டும் இல்லாத போட்டோம், கேம் சேஞ்சர்னு அதனால தான் சொல்லுவேன். லாஸ்ட்டு எண்டிங்கில் வந்து விட்டு ப்ரைஸ் வாங்கிட்டு போயிடுவோம் நாங்கள் எப்பயும்.
ஆ.
எனக்கு அப்படியே அந்த ஆட்டு விட்டு துடிச்சிட்டே இருக்கும். எப்போ வெளியே வந்த மாடு வெளியே வந்துச்சுன்னா முடிச்சிச்சு, அது வெளியே வந்துச்சுன்னா என் கைக்கு வந்த மாதிரி தான். அதுதான் நேர்மைக்கு கிடைக்கிற பரிசு என்னைக்கு இருந்தாலும் கிடைக்கும். ஒரு சரி, உண்மைக்கு என்னைக்குமே வெற்றி கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? உண்மை என்னைக்கும் நம்ம போடுற விதை மாதிரி முளைச்சி வெளியே என்னைக்கு இருந்தாலும் வந்தே தீரும். அந்த மாதிரி கிடைச்சி தான் இன்னைக்கு இந்த வருஷம் சாதனுடைய என்னுடைய நேர்மைக்கு கிடைச்ச பரிசுன்னு சொல்லலாம். கோதி அழகனூரில் இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் தெருவிலே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ். கண்டுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தெருவில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ். இது நாலு மாதத்துக்குன்னுலே எந்த பயமும் அறியாம துல்லியமா என்ன சொல்றது, நம்ம புல்லட் எப்படி இலக்கை நோக்கி சொல்றோமோ அந்த மாதிரி போகும். கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் தலைமையிடம் பழையப்பேட்டைனாலே அது ஒரு அதிரடியான இடம். திருப்பி கொண்டு வந்து பழையப்பேட்டையில் போடும்போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ரெண்டு பல்லு.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு சாதனை அந்த இடத்துல என்ன சொல்றது, அந்த சாதனையை லைஃப்ல யாருமே என்னால் மறக்க முடியாது. யாரும் ஏழரை மணிக்கு விடும்போது அந்த இந்த ரெக்கார்டை எந்த பீட் பண்ணல, நல்ல ரெக்கார்டு.
எப்படின்னா?
பழையாப்பேட்டை தான் என்றைக்குமே மறக்க முடியாத காலம்னா பழையாப்பேட்டை தான். ரெக்கார்டு ஓட்டம் எந்த மாடுமே எட்டு எட்டில் ஓடு கிடையாது. அவன் ஒருத்தன் மட்டும்தான் எட்டு தொண்ணூத்தொம்பது ஓடணும்.
சில்பை விழுந்து எழுந்து ஒரு மாதம் மாடு கொஞ்சம் உடல் சரியில்லாச்சு.
ஆ.
அதனால ஏன் தெருவில் போடல, மாடு வீட்டில் இருக்கு, நம்ம பேர் போன அத்தியான ஒரு தெருவில் அட்டை போட்டுட்டேன், மாடு உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் உன் காலாவது பிடிச்சிக்கிறேன், ஏன் எருது கொண்டாந்து உன் தெருவில் நடத்து நடப்பாத்தி கூட்டும் போது ஆறுதல் பிரைஸ் கொடுக்குறேன்றாங்க.
ஆ.
அதிரடி பேட்ஸ்மேன் சொல்லுவார் சாமிஜி. அப்புறம் கிருஷ்ணகிரி கதாநாயகன்வாங்க, கிருஷ்ணகிரி ஆட்ட நாயகன் சொல்லுவாங்க.
அந்த அளவுக்கு அதிரடி நாயகன், ஆட்ட நாயகன், அதிரடி நாயகன், கேம் சேஞ்சர், கேம் ஃபினிஷர், ஒவ்வொரு தெருவுக்கு ஒரு ஒரு பேர் வரும். ஏன் அந்த மாதிரி பேர் வந்ததுன்னா
அஞ்சு தெருவில் ஸ்டார்டிங்கில் அஞ்சு ஆறு தெருவில் ஃபஸ்ட் அடிச்சதுனால கேம் சேஞ்சர்னு லாஸ்ட் லாஸ்ட்டில் போட்டு ஃபஸ்ட் அடிப்போம் நாங்கள் எப்பயுமே.
மூணு மாவட்டத்துலையும் எல்லா மாடும் எல்லாம் பெரிய பெரிய மாடெல்லாம் வரும். நம்ம அந்த மா அந்த எல்லா மாட்டுக்கும் டஃப் கொடுத்து நம்ம மாடு ஃபர்ஸ்ட் அடிப்பார். அப்போல்லாம் இன்னும் ரொம்ப பெருமையாக இருக்கும்.
உதையா என்ன சொன்னீங்க, எல்லாம் அடியெல்லாம் பயங்கரமாக கொடுப்பாருங்க.
நந்தினா நான் சின்ன வயசுல பார்த்துருக்கேன். வீட்டில் பிறந்து வீட்டிலே வளர்ந்தது தான் அது.
ஆ.
ஓட்டுட்டும் ஓடாமல் போட்டோம், பேர் தான் எங்களுக்குன்னு பேர். யாரும் வாங்காத பேர், பெஸ்ட் ஃபினிஷர், கேம் சேஞ்சர்னு நிறைய பேர் வாங்கிட்டாப்புல. பேர் தான். ஓடினாலும் சரி ஓடலனாலும் சரி நாங்கள் ரசிகர் தான்.
ம்.
என்ன சொல்றது, மாடு வளர்க்குறது தான் என்னுடைய வேலை.
மாடு தெருவுக்கு போனால் அவங்களுடைய மாடு. ஆனால் மாடை பார்த்துக்கிறத என்னை விட அதிகமாக ஆர்வம் காட்டுறாங்க.
ம்.
இந்த மாடு வருஷமெல்லாம் வளர்க்கலாம். அந்த ஒரு செகண்ட் பார்த்தீங்களா, அந்த ஒரு செகண்ட் அவங்க பண்ணுற சாதனை தான் இன்னைக்கு இந்த பேர். அன்புக்காக வந்த கூட்டம் இது. இது இந்த நந்திதேவனுடைய ஒரு அன்புக்காக வந்த கூட்டம் தான் இந்த கூட்டம்.
eruthukattu நம்ம பிளட்லேயே ஊறிச்சு நம்மளுக்கு. eruthukattu விளையாட்டுன்றது நம்மளுக்கு எப்பயும் அது இல்லாம இருக்க முடியாது. மாடு இல்லாம நம்மளால தூக்கம் வராது, நம்மளுக்கு இருக்க முடியாது, மாடு இல்லாம இருக்க முடியாது.
எதுக்கு?
அது தீராத ஒரு ஆசை. அது நம்ம மாடு ஓடி ஒரு அந்த எண்டிங் கிராஸ் பண்ணுதுன்னா அது ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு. உள்ள அது மனசுலேருந்து வரும், நம்மளே அறியாம அது ஒரு சந்தோஷம். அது அன்னைக்கு எங்க காலம்னு தவிர இல்லைன்னு சொல்ல நான். மற்ற எந்த காலம் ஃபர்ஸ்ட் அடிச்சாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான். அந்த
அன்பான மக்கள் எல்லாருக்கும் ஒரு அழகான வணக்கம். Welcome to மண்வாசம் lavanya. எப்படி ஜல்லிக்கட்டு மஞ்சு விரட்டு வட மஞ்சு விரட்டுக்கு ஒரு ரசிகர்கள் பட்டாளம், ஸோ அதுக்குரிய காதலர்கள் எந்த அளவுக்கு இருக்காங்களோ அதே மாதிரி நம்ம வேலூர், கிருஷ்ணகிரி, இந்த தருமபுரி, திருப்பத்தூர் இந்த சைட்லாம் வந்தோம்னா eruthukattu, எருதுகட்டுல எக்கச்சக்க காளைகள் இருக்காங்க. அதுலயும் இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட எருதுகட்டோட கேம் சேஞ்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய puliyarasi nandhidevan காளைய பத்தி ஸோ அவங்க டீம் கூட அந்த பசங்க கூட இருக்கிறோம்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம் தம்பிங்களா, எப்படி இருக்கீங்க?
எல்லாம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு, சூப்பர்ண்ணா.
நாட்டு மாடு, ஏன்னா நாட்டு மாடு நம்ம பார தமிழனுடைய பாரம்பரிய ஒரு என்ன சொல்லலாம், அது ஒரு சின்னன்னு சொல்லலாம். அது அந்த மாதிரி நம்ம பாரம்பரியமா இருந்துட்டு வரும்போது தான் இது இடையில வந்து இந்த ஜல்லிக்கட்டு வந்தது. அப்படி வரும்போது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் நமக்கு மாற்றங்கள் வந்துட்டே இருக்கு இல்லையா? அப்படி நாம மாடு வளர்த்துட்டு இருக்கும்போது திருவிழாக்கள், பொங்கல் திருவிழாக்களை விடும்போது எந்த மாடு நல்லா போகுதோ, எந்த கண்ணுக்குட்டி நல்லா போகுதோ அதை தேர்ந்தெடுத்து இந்த ஜல்லிக்கட்டுல கொண்டு போய் விடுவோம்.
ஓகே, Krishnagiri puliyarasi nandhidevan. சோ நந்திதேவனை பத்தி சொல்லுங்க.
புளியரசி தன் நந்திதேவன்னா அவங்க அம்மா வந்து என் வீட்டில் போகிற நான் வாங்கினதான் மாடு, அது என் வீட்டில் பிறந்து தான் அந்த நந்திதேவன். நான் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கல பாலுக்காக தான் அதை வாங்கினேன்.
ஆ
நாட்டு மாடை வளர்க்கணும்னு எனக்கு ஆசை. ஆனால் அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா நான் பிறந்தப்ப நாட்டு மாடு வளர்த்துருந்தோம். இடைப்பட்ட பகுதியில் இந்த சீ மாடு வாங்கி வ வளர்க்கும் போது அதெல்லாம் கொஞ்சம் பிஸ்னஸாக போனதும் அதை எனக்கு பிடிக்கல. அவாய்ட் பண்ணிவிட்டு நாட்டு மாடு வாங்கணும் வளர்க்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு நாட்டு மாடு வாங்குறேன். வாங்கும்போது தான் இந்த puliyarasi nandhidevan பிறக்குது. பிறந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு மாதத்துல கொண்டு போய் தெருவில் விடும்போது நல்லா போச்சு. நல்லா போகும்போது சரி அப்படியே இது ரேஸுக்கும் கொண்டு போய் இந்த ஜல்லிக்கட்டு காலையில் அது கொண்டு போய் விடும்போதும் நல்லா போனதுனால அதை அப்படியே டெவலப் பண்ணேன்.
ஆஹ் நந்திதேவன் வந்துட்டு சின்ன வயசுல எப்படி ஓட ஆரம்பிச்சாரு?
டெவலப் சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா நாலு மாதத்துக்குன்னு எந்த பயமும் அறியாம துல்லியமா என்ன சொல்றது, நம்ம புல்லட் எப்படி இலக்கை நோக்கி சொல்றோமோ அந்த மாதிரி போகும். அந்த மாதிரி போனதுனால தான் இப்போ எல்லாரும் இவ்வளோ பேர் ரசிகர்களுக்கான காரணம் அதுதான். நல்லா போகும்போது கூட்டம், காலி தெருவு அந்த மாதிரி எல்லாம் இதில் எதுக்கும் பயப்படாது. அது நுழக்கம் அந்த கரெக்டாக அந்த ஸ்பாட்டுக்கு போனால் ஓட ஆரம்பிக்கும்.
ஆஹ்
அது கடவுள் கூடிய வரப்பிரசாதம் தான் நான் சொல்லுவேன். எனக்கு தெரியல என்ன கேட்டாக்கல.
கண்டுலே வந்துட்டு எவ்வளவு பந்தயம் வந்துட்டு ஜெயிச்சிருப்பாருண்ணா?
கண்டுலே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தெருவில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்டு தேர்டு இந்த மாதிரி அதெல்லாம் நிறைய வந்திருக்கு. ஆனால் கண்டுலேயே நான் பெரு தெருவிலே போட்டேன். பெரிய பெரிய எருதுங்க வந்து பார்த்தியா, அதுலேயே கொண்டு போய் போட்டேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கல முப்பத்தஞ்சாவது ப்ரைஸு, நாற்பதாவது ப்ரைஸு இந்த மாதிரி எல்லாம் வாங்கியிருக்கு.
ஆ.
ஏஜ் அந்த ரெண்டு பல்லு ஏஜில் பார்க்கும்போது கொண்டு போய் நம்ம ஒரு தெரு விடுறோம், அஞ்சாவது ப்ரைஸ் வாங்குது பெரு தெருவில்.
எந்த ஊர் தெருனா?
அது பாலேப்பள்ளி.
ஆ.
அஞ்சாவது ப்ரைஸ் வாங்கணும் போது இன்னும் உற்சாகம் ஆயிடுச்சு. அப்படியே ரெண்டு பல்லுலேயே திருப்பி கொண்டு வந்து பழையப்பேட்டில் போடும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ப்ரைஸ் ரெண்டு பல்லு. அப்போ பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு சாதனை அந்த இடத்துல என்ன சொல்கிறது, அந்த சாதனையை லைஃப்பில் யாருமே என்னால் மறக்க முடியாது. யாருக்கு எப்படின்னு தெரியும், என்னால் அந்த அந்த சாதனையை மறக்க முடியாது. சின்ன வயசில்
ஏன்னா அந்த சாதனை அந்த மறக்க முடியாது அந்த சுச்சுவேஷன் அன்னைக்கு நாள்.
நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் தலைமை இடம் அது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் தலைமை இடம் பழையப்பேட்டைனாலே அது ஒரு அதிரடியான இடம்.
காலையில் ஆறு மணிலேருந்து
காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் தெரு நடக்கும்.
மாடு தான் ஃபர்ஸ்ட்டு ரீடிங்லேருந்து லாஸ்ட்.
ஆஹ் நீங்க சொல்லும் போதே புல்லரிக்குது எனக்கு.
அது அந்த இடத்துல அந்த இடத்துல சாதனை பண்ணதுன்னா சாதாரணமான சாதனை இல்லை. அது சின்ன வயசுலேயே அந்த சாதனையை படைச்சது. ரெண்டு பல்லுல
ஆனா அன்னைக்கு அவர் போகும்போது அவரை விட மூத்த காளைகள் நிறைய பேர் போட்டிடுறாங்க.
நிறைய இருக்காங்க, பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க. இருக்கும்போது அதுல சாதனை பண்ணி அதை ஃபர்ஸ்ட்ல ஏழரை மணிக்கு விடும்போது அந்த இந்த ரெக்கார்டை எந்த பீட் பண்ணல. நல்ல ரெக்கார்டு.
எத்தனை செகண்ட்னா?
எட்டு செகண்ட் தொண்ணூத்தொன்பது பாயிண்ட்.
ஆஹ் எத்தனை மீட்ரு இது?
அது எவ்வளவு? முன்னூ நூத்தி பத்து மீட்டரு
உம்
காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரையும் நம்ம மாடு தான் ரீடிங்.
ஆஹ்
ரீடிங்கு. தார் ரோடுன்னா இப்போ அதனுடைய லெவலே வேற. எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக தார் ரோடு கிடச்சிச்சுன்னா துல்லியமாக இலக்கை நோக்குவான். அது அந்த மாதிரி ஒரு இது. அந்த சாதனையை அந்த ரெண்டு பல்லே படைக்கும் போது தொடர்ந்து போட்டு அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் ஏஜி ரெண்டு பல்லு கண்ணுக்குட்டியிலிருந்து இப்போ வரைக்கும் ரீச் பண்ணிட்டு தான் இருக்கு.
நந்திதேவனோட வீடியோஸ் நிறைய பாக்குறோம்.
ம்
ஆஹ் ஒரு சில காளைகள் வந்துட்டு விட்டோடனே ஓடுவாங்க, ஒரு சிலர் லேட்டா போவாங்க.
ம்
இவர் பின்னாடி காலெல்லாம் தூக்கிக்கிட்டு ஒரு வித்தியாசமா போறாரு. அதை பத்தி சொல்லுங்க. அடிமந்தையில இருந்து போறது,
இது அதுக்கு தான் சொன்னேன், நந்திதேவன் நான் வச்ச ஒரு எனக்கு ஆன்மீகம்னா கொஞ்சம் பிடிக்கும். அது சிவபெருமானுடைய வழிபாடுன்னா எனக்கு பிடிக்கும். அப்படி போயிட்டு இருக்கும்போது அப்போதான் இவர் ரீச் ஆகுறாரு. நான் சிவனை நோக்கி பயணம் பண்ணும்போது இவர் அப்போதான் பிறக்கிறாரு. அந்த போயிட்டு இருக்கும்போது இது எல்லாமே நம்ம ரசிகர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கு ஒரு பேர் வைக்கணும்னு சொன்னாங்க. சரி பேர் வைக்கணும் போது சரி என்ன பேர் வைக்கலாம் டிஸ்கஸ் பண்ணும்போது என்னுடைய மெயினில் அவர் சிவனுடைய வாகனம் நந்தி, அவருடைய பேர் தான் எனக்கு வந்துச்சு. அது வைக்கும்போது சரி வச்சு நல்லா போயிடுச்சு. அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னாக்கில் அந்த பேரை வச்சு விடும்போது தான் அது நல்லா இன்னும் லெவல் ரீச் ஆச்சுன்னு எனக்கு தெரியுது.
அடிமந்தையில பண்ற சேட்டையை பத்தி சொல்லுங்க.
அடிமந்த பண்ணுற சேட்டைன்னா அது எப்படி அது எனக்கு இன்னும் தெரியல. ஆனால் இப்போ நான் எப்படி பிடிச்சிட்டு இருந்தோம் அதே மாதிரி தான். ஒரு ஆளை பிடிச்சிட்டு போனாலும் கம்முன்னு இருக்கும். ஆயிரம் பேர் இருந்தாலும் சரி, லட்சம் பேர் இருந்தாலும் சரி, அமைதியாக வரும். நான் கையை விட்டு ரசிகர்கள் எல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சு அதை விடணும்னு ட்ரை பண்ணும்போது பிடிக்க ஆரம்பிச்சா அந்த இடத்துலலாம் சேட்டை பண்ணும். ஆனால் சேட்டை பண்ணதுன்னா எகிரி பேக் ஷாட் ஃப்ரண்ட்ல ரெண்டே காலில் எடுத்து பின்னாடி இருக்கிறவங்களை அடிச்சுட்டு தான் போவோமே தவிர அது அது எப்படி ஏன்னு தெரியல. அதுக்கு பார்த்தீங்கன்னா அடிமந்தின் ஆட்ட நாய் நிறைய பேர் இருக்கு. அடி அதிரடி வந்து அடி அதிரடி நாயகன்னு சொல்லுவாங்க, கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் ஆட்ட நாயகன்னு சொல்லுவாங்க, கேம் சேஞ்சர்னு சொல்லுவாங்க, கேம் கேம் பினிஷர்னு சொல்லுவாங்க, அடிமந்து நாயகன் சொல்லுவாங்க, கலக்கல் மன்னன் சொல்லுவாங்க.
என்னென்ன பேர்ல சொல்லுவாங்க? கேம் சேஞ்சர், அடிமந்தை நாயகன், அடிமந்தை நாயகன்,
ஒவ்வொரு பேரும் நிறைய சொல்லுவாங்க. அது எனக்கே தெரியல அந்த பேரு.
அதெல்லாம் கேட்கும் போது ஒரு உரிமையாளரா உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமான தருணங்கள் அமைஞ்சிருக்கு?
தருணங்கள்னா அது லைஃப்ல நீ எவ்வளவுதான் கொடுத்தாலும் அந்த சந்தோஷம் கிடைக்கவே கிடைக்காது. இந்த சந்தோஷம் ஏன்னா அது பணத்துக்காக இல்லை, அது வாங்கி கொடுத்துருக்கு. நான் ராமமூர்த்தின்னா யாருன்னு தெரியாது, இயற்கை விவசாயின்னு ஒரு சிலருக்கு தெரியும், சிலருக்குன்னா சுத்து பக்கம் பத்து கிலோமீட்டர் தெரியும். இப்போ மூணு மாவட்டத்துக்கும் நந்திதேவன் ஓனர் யாருன்னா அந்த ராமமூர்த்தி யாருன்னா நந்திதேவன் ஓனர்னு தான் சொல்றாங்களே தவிர ராமமூர்த்தி மாடு நந்திதேவன் சொல்லல, நந்திதேவன் ஓனர் ராமமூர்த்தின்னு தான் சொல்றாங்க. எனக்கு முன்னாடி அவர் தான் இருக்காரு. அப்ப என்னை தூக்கி விட்டுற யாருன்னா யாரு? அவரு.
உம்
அது இன்னொன்னு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா பாத்தீங்களா, இப்ப கூட பாத்துருப்பீங்க, நான் இருந்தா மட்டும்தான் அமைதியா இருக்கும். இன்னொன்னு தெருவில் வந்தா நான் சொல்ற மாதிரி கேட்கும், வீட்டான வந்தா அது சொல்ற மாதிரி தான் நான் கேட்கணும்.
ஆஹ்
ஏன்னா அவருக்கு இங்க வந்தா அவருக்கு ஒரு உற்சாகம், அங்க போனா பையன் நான் இல்லைனாக்கள அழ ஆரம்பிச்சிடும்.
ஆஹ்
ஜெகதேவி பாத்தீங்களா ஒரு வீடியோ, அந்த தெருவில் பாத்தீங்கன்னா எனக்கு உடம்பு கொஞ்சம் சரியில்லை, ரசிகர்கள்ட்ட கொடுத்துட்டு வழியை காட்டுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டேன். ஒரு ப ஒன் ஹவர் நான் இல்லை, வெளியே வரும்போது ரெண்டு கண்ணிலையும் தண்ணியை விட்டுட்டு அழுந்துட்டு வருது வெளியே. என்னை பார்த்த முன்னாடி தான் அலையே நிறுத்துச்சு அது.
உம் ஆஹ்
அப்போ பார்த்தீங்கன்னா அது
மத்தபடி வீட்டோட உங்க குடும்பத்தோட நந்திதேவன் எவ்வளவு அட்டாச்சு அந்த பாசம்?
பாசம்னா எல்லாருமே எங்கள் வீட்டில் என் பசங்க ரெண்டு பேர், எங்கள் ஒய்ஃபு எல்லாருமே பிடிச்சிக்கிறாங்க, யாருமே இல்லை. ஆனால் வெளியால் யாரையும் தொட விடுறதில்ல. எங்கள் ஒய்ஃபு எங்கள் பசங்க எல்லாருமே பிடிச்சிக்கிறாங்க. வெளியால் வீட்டான வெளியால் யாரும் விடுறதில்ல.
பழைய கோட்டைக்கு பேட்டையா பேட்டையா பழைய பேட்டைக்கு அடுத்து இந்த தெரு வந்துட்டு ரொம்ப பரபரப்பா அமைஞ்ச ஒரு தெருவுன்னா எதை சொல்லுவீங்க?
பழையப்பேட்டை
நாங்க
இந்த வருஷம் மொதல் தெரு.
இந்த இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா முதல் தெரு இந்த வருஷம் பழையப்பேட்டை பின்னாடி அதுக்கு முன்னாடி போட்டோம். அதெல்லாம் நிறைய என்ன சொல்கிறது, நிறைய அது மிஸ்ஸு, அது வேற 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 மாதிரி அதாச்சு. இந்த வருஷம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தெருவு இறக்குறோம் கோதி அழகனூர், கிருஷ்ண பர்கூர் மாவட்டம் கோதி அழகனூரில் இறக்குறேன். ஃபஸ்ட்டு தெருவுலேயே ஃபஸ்ட்டு ப்ரைஸ். அப்படியே தொடர்ந்து ஏழு தெருவில் இந்த வருஷம் ஃபஸ்ட்டு.
ஆஹ் ஆஹ் இவரு விளையாண்டதுலயே வந்துட்டு கம்மியான செகண்ட்னா எந்த தெரு, எந்த செகண்ட்னா?
சாதனப்பள்ளின்னு ஒரு தெரு, மண் தெருவு, அதுதான் பார்த்தீங்கன்னா ஆறு தொண்ணூத்தொம்பது, ஆறு செகண்ட் தொண்ணூத்தொம்பது பாயிண்டில் கடந்திருக்காரு.
எருதுகட்டுல மண் தரையில ஓடுறது சிரமமானா இல்ல தாரா?
மண் ரெண்டு போகுது. ஆனால் தாரில் துல்லியமாக பறக்கிறாரு, துல்லியமாக இலக்கை நோக்கிறாரு. மண் தெருவுலையும் போ போகிறாரு. ஆனால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், பொத பொதான்னு இருந்தால் போகாது.
ஆஹ்
புழுதி மாதிரி இருந்தா போ ஓடுற கிரிப் கிடைக்கும்க்கா.
போ
ஸ்ட்ராங்கா இருந்தா இழுத்து ஓட நல்லா இருக்கும்.
ம். ஆ.
நல்லா இருக்கு. நல்லா தார் ரோட்ல நல்ல பெஸ்ட்டு ஃபினிஷர்.
உம், புளியரசி ராமமூர்த்தி அண்ணா அப்படின்னாவே நந்திதேவன் மட்டும்தான் இப்ப தெருவுல போறாரா, இல்ல வேற எந்தெந்த காளைகள்லாம் நீங்க ஒத்துருக்கீங்க உங்க பேர்ல?
இல்லை, அவர் மட்டும்தான். நான் இதான் சொன்னேன், நான் வந்து வாங்கின நோக்கம் வேற, அது வந்தது வேற. எனக்கு இந்த ஜல்லிக்கட்டுல ஈடுபாடு இல்லை, அது கொஞ்சம் வீர விளையாட்டு.
ஆஹ் அப்புறம் எப்படி இதுக்குள்ள வந்தீங்கண்ணா?
நான் அதான் அதான் பார்த்தீங்களா, அதான் நான் என்ன சொல்கிறது, கடவுளுடைய கணக்கு லைஃப் ட்ரைன் பாயிண்டிங்னு சொல்லுவாங்க பார்த்தியா. எனக்கு அமைதியாக இருக்கணும், லைஃப்பை ஜாலியாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணணும், இதுதான் என்னுடைய லைஃபு. ஆனால் நான் இதில் ஆர்வமே இல்லாதவன். ஆனால் என்னை கூட்டு இழுத்து விட்டது அவர் தான்.
<laughs>
ஏன்னா அது வரும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கான காரணம் ரெண்டு பேர். ஏன்னா எனக்கு ஈடுபாடே இல்லை இருந்தேன். என் மாமா பையனும் என் அண்ணன் பையனும் ரெண்டு பேரும் தான். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த நிலைமைக்கு நந்திதேவன் இருந்தாலும் வளர்ந்துருக்காருன்னா காரணம் அது அவங்க தான். என்னை உற்சாகப்படுத்தணும் சரி, அவரை கொண்டு போய் இந்த நிலைமைக்கு ஆளாக்கிறது அவங்க தான்.
உம்.
அதை என்றைக்கும் நான் மறக்கவும் முடியாது. மறந்தாலே அது அது மிகையாகாது.
ஆஹ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ற பசங்க எல்லாம் எவ்வளவு உங்களுக்கு முக்கியம்?
எல்லாருமே முக்கியம். நான் தெருவில் போனால் எல்லாருக்கும் என்ன சொல்லுவேன்னா, மாடு பரிசு முதல் பரிசு வெல்லணும்னு எல்லாம் எனக்கு நோக்கம் கிடையாது. என்னுடைய மாடு பேர் வாங்கணும். ரசிகரில் ரசிகர்களுக்கு எதிர்பார்ப்பு அது ஆசை என்ன அதை
இந்த பசங்க எல்லாம் எவ்வளவு சப்போர்ட் பண்றாங்க உங்களுக்கு கூட வந்து அவுக்குறதுக்கு?
கூட வந்தேன்னா அவங்க இப்போ என்ன சொல்றது, மாடு வளர்க்குறது தான் என்னுடைய வேலை.
<laughs>
மாடு தெருவுக்கு போனால் அவங்களுடைய மாடு. ஆனால் மாடை பார்த்துக்கிறது என்னை விட அதிகமாக ஆர்வம் காட்டுறாங்க.
உம்.
மாட்டுக்கு சேப்பு அவங்க ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. அன்புக்காக வந்த கூட்டம் இது. இது இந்த நந்திதேவனுடைய ஒரு அன்புக்காக வந்த கூட்டம் தான் இந்த கூட்டம்.
உம். அஹ் நிறைய பேருமே இப்ப களத்துக்கு வந்தா நந்திதேவன் வ- வந்துட்டாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வர ஆரம்பிச்சிருச்சு இப்ப களத்துல நிறைய பேருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா அது ரசிகர்கள் அந்த அளவுக்கு ஆயிட்டாங்க. ஏன் தெருவில் மாடு வரல அப்படின்னு கேட்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
ஒரு ரெண்டு மாசமா மாடு அடிபட்டு
உம்.
ஃபோன் பண்ணியே கேட்டாங்க.
இருந்தனால ரொம்ப ஏக்கத்தோட
ஆஹ்.
அது இப்போ இந்த வருஷம் போன பூசாரிப்பட்டி ஒரு தெருவில் ரோட்ல சில்பை விழுந்து எழுந்து ஒரு மாதம் மாடு கொஞ்சம் உடல் சரியில்லாச்சு.
எதிர்பார்த்து
ஆஹ்.
அதனால ஏன் தெருவில் போடல, மாடு வீட்டில் இருக்கு, நம்ம பேர் போன அத்தியான ஒரு தெருவில் அட்டை போட்டுட்டேன், மாடு உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் உன் காலாவது பிடிச்சிக்கிறேன், என் எருது கொண்டாந்து உன் தெருவில் நடத்து நடப்பாத்தி கூட்டும் போ, ஆறுதல் பிரைஸ் கொடுக்குறேன்றாங்க.
ஆஹ்.
நான் சொன்னேன், எனக்கு தெருவு முக்கியம் இல்லை, ரசிகர்கள் ரைட்டு, ரசிகர்களுக்கு நான் அவங்களுக்கு கண்ணுக்கு விருந்து கொடுக்கணும்னா என் மாடு முதல் ரெடி ஆகணும், எனக்கு இம்பார்ட்டன்ட் அதுதான் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி நல்லா ஆனார், நல்லா ஆகி கொண்டு போய் விட்டேன். ஃபஸ்ட்டு அந்த உடம்பு சரியில்லாத நல்லா ஆகி கொண்டு போய் விடும்போது ஃபஸ்ட்டு அந்த தெருவிலேயே ஆறு செகண்ட் தொண்ணூத்தொம்பது பாயிண்ட் ஃபஸ்ட் ப்ரைஸ்
ஒரு மாசம் ரெஸ்ட் விட்டு
உம். அப்பா, ஆஹ்.
ரெஸ்ட் விட்டு அப்படியே தொடர்ந்து மூணு தெருவில் ஃபஸ்ட் ப்ரைஸு.
ஆஹ். ஏன்னா இவர் வந்து ஓடும் போதே வந்துட்டு இவரை காயப்படுத்திட்டு ஓடுற மாதிரி ஒரு மாதிரி இப்படி அவர் முகத்தெல்லாம் கீழே விடி வச்சுட்டு பேக்ல இதான் வர்றாரு.
ஆ
அப்பெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
அது பழகிருச்சு.
எனக்கு என்னுடைய நான் வேண்டிட்டு இருப்பேன், கடவுளை தான் வேண்டிட்டு இருப்பேன். ஏன் கடவுளை வேண்டிட்டு இருப்பேன்னா, அது அதனுடைய பா அது அந்த விடுற இடத்துல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு ஒரு அடு அதிரடியான ஆட்டம். ஒவ்வொரு தெருவில் ஒரு ஒரு மாதிரியே காட்டும். எனக்கு அப்படியே அந்த ஆட்டு விட்டு துடிச்சிட்டே இருக்கும். எப்போ வெளியே வந்த மாடு வெளியே வந்துச்சுன்னா முடிச்சிச்சு. அது வெளியே வந்துச்சுன்னா என் கைக்கு வந்த மாதிரி தான். வெளியே வந்தால் பிடிக்கணுன்ற அவசியம் இல்லை. என்னை பார்த்தாலே ஸ்லோவாயிடும், பிடிச்சிரும், பயம் இல்லை. வெளியே வர வரைக்கும் எனக்கு பயம் இருக்கும். ஏன்னா அங்கே உள்ள அது பண்ணுற சேட்டை இந்த மாதிரி அந்த ஒரு செகண்டில் தான், ஜாஸ்தி இல்லை, ஒரு செகண்டில் தான். அதுக்கு முன்னே என்ன பண்ணாது.
ஆஹ் அது உதைக்கும் போது, சேட்டை பண்ணும் போது இங்க இருக்கிறதுல நிறைய பேருக்கு அடி விழுந்திருக்கா?
ஆ இருக்காங்க, பக்கத்துலேயே இருக்காரு,
ஆஹ்
பக்கத்துலேயே இருக்காரு. அவரும் ஒரு தெருவில் வாங்கியிருக்காரு, நிறைய பேர் வாங்கியிருக்காரு. பாரு
அடி வாங்காதவங்க யாரும் இல்ல இப்ப.
எல்லாம் கொஞ்சம் பேர் இருக்காங்க, கொஞ்சம் பேர் பாரு முன்னாடி நிற்கிறாரு, வேற
எல்லாரும் மேக்சிமம் ஒரு சில பேர்.
ஆஹ்
நம்ம தம்பி பின்னாடி நிற்கிறாரு, அவரும் வாங்கியிருக்காரு.
ஆஹ் உம் பத்தி சொல்லுங்க, உங்களுக்கு எவ்வளவு பிடிச்ச காளை?
எல்லாருமே வாங்கியிருக்காங்க.
எனக்கு ரொம்ப பிடிச்ச கலைன்னா அதுதான்.
ஆஹ்
நம்மகிட்டயும் மாடு இருக்கு, இருந்தாலையும் அவர் கூட்டா நாங்கள் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டோம், வந்துருவோம், எப்பயுமே வந்துருவோம் நாங்கள்.
ஆஹ் இவருக்கு என்னென்ன பேர்லாம் இருக்கு, எப்படி ஓடுவாரு?
கிருஷ்ணகிரி அதிரடி பேட்ஸ்மேன் சொல்லுவார் சாமிஜி. அப்புறம் கிருஷ்ணகிரி கதாநாயகன்னுவாங்க, கிருஷ்ணகிரி ஆட்ட நாயகன் சொல்லுவாங்க. இன்னும் நிறைய பேர் இருக்கு.
இவர் தெருவுல வந்தா எப்படி லெஃப்ட் ரைட் சென்டர் எப்படி போவார்?
Left right centre all grounder எங்கள் ஆள் எப்பயுமே.
ம்
லெஃப்ட் ரைட்டு சென்டர் எது வந்தாலும் பார்க்க மாட்டார். கூட்டம் இருக்கட்டும் இல்லாத போட்டோம், கேம் சேஞ்சர்னு அதனால தான் சொல்லுவேன். லாஸ்ட்டு எண்டிங்கில் வந்து விட்டு ப்ரைஸ் வாங்கிட்டு போயிடுவோம் நாங்கள் எப்பயுமே.
ஆஹ் எதனால வந்துட்டு இவருக்கு வந்துட்டு கேம் சேஞ்சர் அப்படின்ற ஒரு பேர் அமைஞ்சிச்சு ஒரு நாள்?
கேம் சேஞ்சர்ன்ற பேர் அமைஞ்சிச்சுன்னா நாங்கள் எப்பயுமே லாஸ்ட்டு ஈவினிங் டைம் காலையிலேருந்து வெயிலில் இருப்பார் அவர், வெயிலே இருப்பார். இருந்தாலையும் லாஸ்ட் எண்டிங்கில் வந்து நாங்கள் விட்டு ப்ரைஸ் அடிச்சுட்டு போவோம் ஃபஸ்ட்டு.
இல்ல பேக் ஷாட் அடிப்பாருன்னு சொன்னீங்களே.
பேக் ஷர்ட், ஆமாம். அதனால தான் அவருக்கு பேரே வந்து பார்த்தீங்கன்னா அடிமந்தில் சுற்று போகிறோன்னு இன்னொரு பேர் செல்லமாக சொல்லுவாங்க எல்லாரும்.
ஆஹ் ஆஹ் என்னைக்கு அந்த கேம் சேஞ்சர் அமைஞ்சிச்சு?
ஆமாம், கேம் சேஞ்சர்ன்றது இந்த வருஷமாக தான் தொடர்ந்து அஞ்சு தெருவில் ஸ்டார்டிங்கில் அஞ்சு ஆறு தெருவில் ஃபஸ்ட் அடிச்சதுனால கேம் சேஞ்சர்னு லாஸ்ட் லாஸ்ட்டில் போட்டு ஃபஸ்ட் அடிப்போம் நாங்கள் எப்பயுமே.
ஓ
லாஸ்ட் எண்டிங்கில் வந்து அந்த ஃபைனல் ஸ்டேஜ் முடிகிற கட்டத்தில் வந்து போட்டு நாங்கள் ஃபஸ்ட் அடிச்சிருக்கோம்.
உம் அவரு பேக் ஷாட் நிறைய வந்துட்டு நிறைய பேர் அடிச்சிருக்காரு, நிறைய பேர் அடி வாங்கியிருக்காங்க கூட சொன்னாங்க.
ஆமாம். ஆ நானே அடி வாங்கியிருக்கேன், எலும்பு கிராக் ஆயிருக்குது உள்ள.
ஆஹ் ஆஹ்
நான் அவர் தான் கூட்டின்னு போய் பார்த்தாரு எல்லாமே. என்ன இருந்தாலையும் அடி வாங்கினாலையும் ஒரு பேருக்கோசரம், ஒரு பேர், ஒரு நல்ல ஒரு மனுஷன் நம்மளுக்கு கொஞ்சம் எதா இருந்தாலையும் அவர் அன்பு காசு, அன்பு காசு பணம்லாம் முக்கியம் இல்லை, அன்புக்காக தான் எல்லாமே பண்றது.
உம் இவர் உத எப்படி இருக்கும்?
ஆமா. உதையா என்ன சொன்னீங்க, எல்லாம் அடியெல்லாம் பயங்கரமா கொடுப்பாருங்க. ஒரு சில இடத்துல காயமும் ஏற்படும், எல்லாரும் அடிபடாம வரணும்னு கடவுளை வேண்டிட்டு போறதுதான்.
உம் ஆஹ் உனக்கு பிடிச்ச தேரு இருந்தது?
ஆமா. எனக்கு பிடிச்ச தெரு கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை தெரு. காலையில ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரையும் நாங்கள் தான் ரீடிங்கு. ஆமாம்.
உம்
அப்போ வந்து நல்லா நாங்கள் அதுக்கு முன்னாடி இருந்து நாங்கள் இது ஃபஸ்ட்டு அவர் ரன் ரன் அவர் மட்டும் தான் மாடு பிடிச்சிட்டு வந்தார் ஃபஸ்ட்டு தெருவில். நாங்கள் ஃபஸ்ட்டு தெருவில் நாங்கள் இன்ட்ரடியூஸ் ஆன புதுசுலேயே ஃபஸ்ட்டு தெருவுலேயே அஞ்சாவது ப்ரைஸு. அந்த கண்ணுக்குட்டி தெருவுன்றதுலேருந்து ஃபஸ்ட்டு பெரிய தெருவுக்கு வந்து அஞ்சாவது ஃபஸ்ட்டு தெருவு அஞ்சாவது ப்ரைஸ் அடிச்சார்.
உம் ஆ,
அப்போ இருந்தே நாங்கள் ஒரு நாலு வருஷமாக இப்போ அந்த மாடு விட்டுட்டு இருக்கோம் நாங்கள்.
eruthukattu பத்தி சொல்லு. eruthukattu விளையாட்டு
eruthukattu விளையாட்டு பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்கிறது, எனக்கு எப்பயுமே நாங்கள் eruthukattu ஃபீல்டில் தான் இருக்கிறதே.
உங்களுக்கு எவ்வளவு முக்கியம்?
நம்ம எப்பயுமே eruthukattu நம்ம ஒரு பிளட்லேயே ஊறிச்சு நம்மளுக்கு eruthukattu விளையாட்டுன்றது நம்மளுக்கு எப்பயுமே.
ஆ.
ஆமாம், அது இல்லாமல் இருக்க முடியாது. மாடு இல்லாமல் நம்மளால தூக்கம் வராது, நம்மளுக்கு இருக்க முடியாது, மாடு இல்லாமல் இருக்க முடியாது.
எருதுகட்டுக்கு போனாவே பசங்களுக்குலாம் எவ்வளவு ஜாலியா ஆயிடும்.
எல்லாருக்குமே சந்தோஷம். மா மச்சான் வாடா எருதுகட்டுக்கு போகலான்னா எல்லாரும் எல்லா பசங்களும் வந்துருவாங்க. ரீசனாக ஃபோன் பண்ணாலே போதும் வந்துருவாங்க. அண்ணா மாடு போகிறேன்னு சொன்னால் போதும் வந்துருவாரு.
ஆ.
அது தீராத ஒரு ஆசை. அது நம்ம மாடு ஓடி ஒரு அந்த எண்டிங் கிராஸ் பண்ணுதுன்னா அது ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு. உள்ள அது மனசுலேருந்து வரும், நம்மளே அறியாமல் அது ஒரு சந்தோஷம். அது கண்ட்ரோல் பண்ண முடியாது யாராலையுமே.
ஆ.
எருதுகட்டில் வந்து எப்பயுமே எந்த மாடு எங்க மாடுன்றதை தவிர எந்த மாடு ஃபர்ஸ்ட் அடிச்சாலையும் அந்த இடத்துல அந்த ரீடிங் நல்ல ரீடிங் போச்சானாவே பாராட்டுமே தவிர எந்த போட்டியோ பொறாமையோ யாருக்கும் எங்களுக்கு இல்லை. இது ரசிகனா சொல்கிறேன் நான். எருதுகட்டு ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமா எந்த காலை வந்து அன்னைக்கு அன்னைக்கு எங்கள் காலன்னு தவிர இல்லைன்னு சொல்ல நான். மற்ற எந்த காலை ஃபர்ஸ்ட் அடிச்சாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான். அந்த காலுக்கு ஒரு வாழ்த்து சொல்லணும், அவ்வளோதான். எங்களுக்கு எங்களுக்கு ஒரு ஆசை, அவ்வளோதான்.
ஓகே. ஓகே. சொல்லி.
ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் என்னோட யூரோத்துலேருந்து இந்த மாடு தான் நான் ஃபஸ்ட்டு விட்டது. விட்ட உடனே எனக்கு நாங்கள் விட்ட மாடுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பேர் வாங்கி கொடுத்தாச்சு, நல்ல பரிசு வாங்கி கொடுத்தாச்சு. அதனால் நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் தான், நல்ல ஒரு பெருமை தான்.
ஆ.
நம்ம ஒரு மாடு.
ஆ, அண்ணா பேசும்போதே சொன்னாங்க. சோ நீங்க நல்ல சப்போர்ட் வந்துட்டு எல்லாருமே பண்ணீங்க, உள்ள போறதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி.
ஆ ஆ ஆ ஆமாம்,
சோ இவரை பத்தி சொல்லுங்க, எப்படி விளையாடுவாரு, ஓடுவாரு,
எல்லாமே நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் போனாலே எங்களுக்கு அந்த தனியாக தெருவுலேயே ஒரு நல்ல ஒரு மரியாதை இருக்கும். இந்த மாட்டுக்காரர் வந்தாலும் நல்ல பரிசு வச்சுட்டு போவாங்க சொல்லிட்டு நல்லா வருவார்.
எவ்வளவு சேட்டை?
விடும்போது அதிகமாக இருக்கும்.
உங்களுக்கு பிடிச்ச தெரு?
எனக்கு பிடிச்ச தெருவு கண்குடி தெருவில் இருந்து எல்லா தெருவுமே எனக்கு பிடிக்கும். சின்ன குந்தாரப்பள்ளி, செம்படமுத்தூர், மேலூர், பக்கத்து ஊரில் வாங்கினோம். எல்லா தெருவுமே நல்ல சிறப்பான ஓட்டம் தான். நல்லா.
தான் puliyarasi nandhidevan, கிருஷ்ணகிரி ஆட்ட நாயகன். இவர் கேம் சேஞ்சர் இவரை கூப்பிடுவாங்க. இவர் கண்குடிலேருந்து நான் தான் விட்டுக்கிறேன். ரொம்ப நல்லா பிடிக்கும் இவர்.
கண்ணுக்குட்டியில இருந்து பாத்துட்டு இருக்கீங்க. சோ கண்ணுக்குட்டில இருந்து இப்ப வரைக்கும் என்னெல்லாம் பண்ணுவாரு உங்க எல்லாருக்கிட்டையும்?
ம் நிற்கிற எல்லா சேட்டையும் பண்ணுவார்.
ஆ.
ஆமாம், செம்மையாக போவார்.
ம். இவர் ஓட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
புரியல.
இவர் ஓட்டம் உங்களுக்கு பிடிச்ச க தெரு?
எங்களுக்கு பிடிச்ச தெரு சாதனப்பள்ளி ஆறு தொண்ணூத்தொம்போது.
ம்.
உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டு இருந்தார்.
ஆ.
போவாரா இல்லைன்னு டவுட்டு தான் தூக்கிட்டு போனோம். அங்கே போய் லாஸ்ட்டில் போய் ரெக்கார்ட் பிரேக் பண்ணிட்டோம்.
ஆ.
அதுக்கப்புறம் எந்த ரெக்கார்ட் போகல.
சொல்லுங்க puliyarasi nandhidevan. சோ டி ஷர்ட்லயே போட்டு பயங்கரமா ரசிகர்கள் பட்டாள மாதிரி அவங்கள அவுக்கக்கூடியவங்க நீங்களும் தான்.
ஆமாம்,
சோ நம்ம நந்தியை பத்தி சொல்லுங்க,
அவரை பற்றி சொல்லணும்னா அவர் ஸ்டைலை பற்றியெல்லாம் சொல்லவே முடியாதுங்க.
எப்படி இருக்கும்?
அவர் ஸ்டைலுக்கு தான் நான் மிகப்பெரிய ஃபேனே. விடுற இடத்துல மட்டும் பறந்துன்னு வருவார். நிறைய அடி வாங்கியிருக்கோம். அதெல்லாம் எவ்வளோ அடி வாங்கினாலே அதெல்லாம் பெருசு இல்லை.
ஆஹ் நீங்க தான் நிறைய களத்துல வந்துட்டு இந்த டி ஷர்ட் எல்லாம் போட்டு வந்துட்டு எல்லாரும் குரூப்பா வந்து போவீங்க. இன்னைக்கு கொஞ்சம் பேர் இல்ல, என்ன நிறைய பேர் வந்து போவீங்க. அந்த அடிமந்தையில கொண்டு போற அளவுக்கு அந்த விடுற அளவுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும்?
கொஞ்சம்
கொஞ்சம் அதெல்லாம் என்ன இருந்தாலையும் என்ன பயம் இருந்தாலையும் அதெல்லாம் பார்க்க மாட்டோம்.
சொல்லவே முடியாது.
எங்களுக்கு மட்டும் மாடை ஓடணும், அந்த பேர் வரணும். அந்த பேருக்கோசரம் தான் மாடு ஓடுறோமே தவிர மற்றபடி ரசிகர்களுக்கோசரம் தான் மாடு ஓடுறோம், பேருக்காக தான் மாடு ஓடுறோம். என்றைக்கும் காசுக்காக நாங்கள் மாடு விட்டதில்ல. அந்த பேர் பேர் என்றைக்குமே அந்த பேருக்காக தான் மாடே ஓடுறோம்.
ஆஹ் உங்களுக்கு மறக்க முடியாத இதுனா இது எனக்கு ரொம்ப பரபரப்பா ஆயிருச்சுக்கா. இந்த ஒரு தெரு கொண்டு போய் அவுக்குறதுக்குள்ளேயும் அவர் ஓடுறதுக்குள்ளேயும் அப்படியே அப்படி இருந்துச்சுன்னா இது சொல்லு.
அப்படின்னா இந்த வருஷம் ஃபஸ்ட்டு இல்லை ஆ அப்படியும் சொல்லலாம். லத்தேரி போன வருஷம் லத்தேரி போட்டோம். காலையிலேயே கொண்டு போனோம். எல்லா மாடு வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் ஃபஸ்ட்டு போனோம். ஆனால் நாங்கள் கடைசியாக விட்டோம். நான் ரொம்ப கஷ்டப்பட்டோம். மாடு கடைசி மாடு கடைசி மாடே என்ன இந்த மாடை தான் விட்டோம். ஆனால் கடைசியில் விட்டதுனால அங்கே கடைசி டைம்ன்றதால எல்லா மாடும் டக்கு டக்குன்னு விட்டதுனால பாயிண்ட்டு கொஞ்சம் இதாச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, அன்னைக்கு இருபத்தி நாலாவது ப்ரைஸும் நம்ம வாங்கினோம். அதே மாதிரி இந்த வருஷம் ப ஃபஸ்ட்டு தெருவுன்றதுனால கொஞ்சம் என்ன நடக்குமோ அப்படின்ற மாதிரி இருந்தோம். ஆனால் அதே மாதிரி ஃபஸ்ட்டு அடித்தோம். ஸோ எதிர்பார்த்துன்னு இருந்தோம் இந்த என்ன நடக்குமோ என்ன ஆகுமோன்ட்டு. ஆனால் கரெக்டாக ஃபஸ்ட்டு அடித்தோம். அது அப்போ வந்து ரொம்ப சந்தோஷம். எல்லா தெருலையும் தொடர்ந்து
ஆனா இப்ப கூட போட்டி போட்டவங்க எல்லாம் பெரிய பெரிய ஜாம்பவானாவும் நிறைய காளைகள் இருப்பாங்க.
ம்
சோ அதுல நம்ம கால் அடிக்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அன்னைக்கு அந்த நாள்.
சந்தோஷமா தான் இருக்கும். நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேயும் நிறைய மாடு, கிருஷ்ணகிரி மாவட்டம்னா இந்த மூணு மாவட்டத்துலேயும் எல்லா மாடும் எல்லா பெரிய பெரிய மாடெல்லாம் வரும். நம்ம அந்த மா அந்த எல்லா மாட்டுக்கும் டஃப் கொடுத்து நம்ம மாடு ஃபர்ஸ்ட் அடிப்பார். அப்போல்லாம் இன்னும் ரொம்ப பெருமையாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அதான் கேம் சேஞ்சர்.
ஆமாம், அப்போ அப்போ வந்ததுனால தான் க நாங்கள் எப்பவுமே காலையிலேயே போயிடுவோம். கடைசியாக காலையிலே வழிகாட்டு கடைசியாக தான் மாடு விடுவோம். அந்த கடைசியாக வந்து ஃபர்ஸ்ட் அடிக்கிறதுனால தான் நமக்கு அந்த கேம் சேஞ்சர்ன்ற பேரே வந்தது.
இப்ப காலையிலே கொண்டு போயிருவீங்க, சாயந்தரம் முடியும் அவர் இருக்கிற போது டயர்ட் ஆக மாட்டாரா?
அவர்கிட்ட அந்த இதே கிடையாது, டயர்டுன்றதே கிடையாதுக்கா.
தண்ணி குடிக்க மாட்டாரு, படுக்க மாட்டாரு,
ஆ
ஆஹ் ஆஹ்
நின்னு வாக்குல தான் இருப்பாரு.
அப்படியே தான் இருப்பார்.
சொல்லுங்க.
ஆஹ்
டயர்டே டயர்டே ஆக மாட்டார். அவர் பாட்டு இன்னைக்கெல்லாம் இருப்பார். கரெக்டாக ரெடி பண்ணி பிடிச்சின்னு போவோம், விடுவோம். கடைசியாக இது எப்படி இப்போ நம்ம தமிழனோட பாரம்பரியம் நம்ம நம்ம தான் காப்பாற்றணும். ஏதோ ஒன்று நம்மளால முடியுமோ முடியாதோ அதை சப்போர்ட் பண்ணணும். நம்ம eruthukattu நம்ம நம்ம தமிழனோட பாரம்பரியம் நாம தான் காப்பாற்றணும். சொல்லுங்க, நான்லாம் நான் காலையிலே தெருவுக்கு போகிறேன்னா நம்ம மாடு போடுறோன்னா நைட்டு ஃபுல்லாக கனவுலேயே அதுதான்க்கா வரும். அதெல்லாம் சொல்ல முடியாது, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். காலையிலே போகிறேன்னா ஒரு அன்னைக்கு நைட்டு இருந்தே ரெடி ஆகிட்டு இங்கே தான் கரெக்டாக வந்துடுவேன். நான் காலையிலே மாடு போடுறேன்னா ம மச்சான் தான் மாமாவார், அவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னால் கூட்டின்னு வந்துடுவோம். இங்கே தான் இருப்போம் காலையிலே. ஆனால் கரெக்டாக ரெடி ஆகி போயிடுவோம்.
ஓகே.
நந்தினா நான் சின்ன வயசுல பார்த்துருக்கேன். வீட்டிலே பிறந்து வீட்டிலே வளர்ந்தது தான் அது.
ஆஹ்
சின்ன வயசுல சேட்டை என்னென்ன பண்ணுவான், வீட்டில் சைலண்டாக இருப்பான். ஆனால் தெருவுக்கு போனால் தான் அவன் வேலையை ஸ்டார்ட் பண்ணுவான். தெருவுக்கு போனால் தான் ரணகளை ரகலை ஸ்டார்ட் ஆகும். வீட்டில எல்லாம் யார் பிடிச்சாலும் சைலண்டாக இருப்பான். தெருவில் நானே பிடிச்சா கூட சேர்த்த மாட்டான். அப்பாவை தவிர யாரும் சேர்த்த மாட்டான்.
ஆஹ் அப்படின்னா
பழையாப்பேட்டை தான் என்றைக்குமே மறக்க முடியாத காலம்னா பழையாப்பேட்டை தான். ரெக்கார்டு ஓட்டம் எந்த மாடுமே எட்டு எட்டில் ஓடு கிடையாது. அவன் ஒருத்தன் மட்டும்தான் எட்டு தொண்ணூத்தொம்பது ஓடணும்.
உம்
அதுதான் என்றைக்குமே மறக்க முடியாத காலம்னா அது ஒன்று மட்டும்தான்.
ஆஹ் இப்ப அடுத்து அவரோட தம்பியா, இவர் பேர் என்ன வச்சிருக்கீங்க?
ஆமாம், அவருக்கு இன்னும் எதுவும் வைக்கல. அவனுக்கு தெருவில் எங்கன்னா போட்டு தான் அவனுக்கு சேட்டை, இவனோட சேட்டை ஜாஸ்தி ஆகும்.
அவரு சேட்டை ரொம்ப. ஆஹ் சரி, இவரே சேட்டைனா இவங்க அம்மா?
அவங்க அம்மா சைலண்ட் டைப் தான். ஆனால் இவன் மட்டும்தான் தெருவுக்கு போகிறதுனால கொஞ்சம் சேட்டை பிடிச்ச பையனாக இருக்கான்.
குழந்த மாதிரி வளர்க்குறாரு. அவர் சொல்ற பேச்செல்லாம் கேட்கும். ஆனா தெருவுலயும் அவர் இருந்தாதான் அடங்கும், அவர் இல்லைன்னா அடங்காது. அது இல்லாம ரெண்டு பசங்க இருக்காங்க, அவங்க பேச்சு கேட்கும், எங்க பேச்செல்லாம் கேட்காது. நாங்க என்னதான் நாங்களும் மூணு வருஷமா மாடு விடுறோம், மூணு வருஷமா மாடு விட்டோம், எங்க பேச்செல்லாம் நாங்க எங்களுக்கு தொட கூட விடாது. ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, அவங்க பிடிச்சிப்பாங்க. மாடு அப் சித்தப்பா வழிகாட்டுற வரைக்கும் எல்லாம் தனி, எல்லாமே தனியா பார்த்துப்பாரு. விடுற வரைக்கும் விடுற வரைக்கும் கூட இருப்பாரு. விடும்போது கிளம்பிடுவாரு. நாங்க தான் பார்த்து மெயின்டெனன்ஸ் பண்ணி விடணும். அது விட்டு வெளியே வர வரைக்கும் நம்ம குழந்தையில எப்படி எக்ஸாமுக்கெல்லாம் போனால் பதட்டமா இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும் எங்களுக்கு. நான் முடிச்சுட்டு வெளியே வர வரைக்கும் மாடு நல்லா ரீடிங் உட்கார வைக்கணும். பேர் பேர் டேமேஜ் பண்ணக்கூடாது இல்லைங்களா, நம்மள நம்பி மாடு விடுறாங்க நம்ம சித்தப்பா சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப பதட்டமா இருக்கும்.
ம்.
விட்டு வெளியே வர வரைக்கும் ரொம்ப மலையை வெட்டி சாய்ச்ச மாதிரி இருக்கும் எங்களுக்கு. விட்டுட்டு வர வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் விடுவோம். பேருக்காக தான் வருவோம், மற்றபடிக்காக வேற எதுக்காகவும் இல்லை.
ஆ. ஆ. அவர் ஓட்டத்தை நீங்க எவ்வளவு ரசிப்பீங்க?
நாங்கள் மாடு தான் ஓட்டுட்டோம் ஓடாம போட்டோம், பேர் தான் எங்களுக்குன்னு பேர். யாரும் வாங்காத பேர் பெஸ்ட் ஃபினிஷர் கேம் சேஞ்சர்னு நிறைய பேர் வாங்கிட்டாப்புல. பேர் தான், ஓடினாலும் சரி ஓடலாலும் சரி நாங்கள் ரசிகர் தான்.
ம்.
நம்மால் நேர்மை நாயகன் இன்னும் வாங்கியிருக்காரு.
ஆ.
தூக்கு சிறைக்கு அடுத்து இவரு தான்.
ஆ.
வேற
நான் சொல்ல நிறைய விஷயங்கள் சொல்லலை. அப்படி பார்த்தீங்கன்னாக்கல தம்பி சொன்னார், இப்படி வாங்க தம்பி சொன்னார், நேர்மையின் நாயகன். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. எப்படின்னா பார்த்தீங்கன்னா நேச்சுரல் எங்கள் மஞ்சள் போட்டு வச்சுருக்கேன். தெருவில் கொண்டு போய் வழி காட்டும் போது பார்த்தீங்கன்னா சரி, நான் மாடு எப்படி பிறந்த மேனியோட தான் கொண்டு போவேன். மஞ்சா போட்டு எலுமிச்சை பழம் எதுவுமே காட்ட மாட்டேன். ஃப்ரீயாக எங்கள் வீட்டில் எப்படி இருக்கோ அப்படியே பிடிச்சிட்டு போய் காட்டுவேன். வழி காட்டும் போது அப்படியே காட்டி அப்படியே வரும். எது நேர்மைக்கு கிடைக்கிற பரிசு என்னைக்கு இருந்தாலும் கிடைக்கும். ஒரு சரி, உண்மைக்கு என்றைக்குமே வெற்றி கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? உண்மை என்றைக்கும் நம்ம போடுற விதை மாதிரி முளைச்சி வெளியே என்னைக்கு இருந்தாலும் வந்தே தீரும். அந்த மாதிரி கிடைச்சி தான் இன்னைக்கு இந்த வருஷம் சாதனுடைய என்னுடைய நேர்மைக்கு கிடைச்ச பரிசுன்னு சொல்லலாம். நேர்மையின் நாயகன் சொல்றதுக்கு அதுதான் காரணம்.
ம்.
அது என்ன சொல்றது, அது சாதனையாக இன்னைக்கு ஒரு நாள் என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் வரும்னு நினச்சேன். கண்டிப்பாக இந்த வருஷம் வந்துருச்சு, நல்ல பேர் வாங்கி கொடுத்துருச்சு. என்னுடைய ரசிகர்கள் காரணம், எனக்கு இந்த மாடு என்னதான் வளர்த்தாலையும் இது பேர் வாங்கி கொடுக்கறதுக்கு காரணம் காரணம் என் ரசிகர்கள் எல்லாருமே தான். ஏன்னா அவங்களுடைய உழைப்பு, அதை சொன்ன பார்த்தியா, ஒரு செகண்டு மாடு வருஷமெல்லாம் வளர்க்கலாம், அந்த ஒரு செகண்ட் பார்த்தீங்களா, அந்த ஒரு செகண்ட் அவங்க பண்ணுற சாதனை தான் இன்னைக்கு இந்த பேர். அது என்ன நடக்கும்னு தெரியாது. ஹார்ட் பீட் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் ஒவ்வொரு ஆளுக்கும் தொண்ணூறு பாயிண்ட் துடிக்கும், என்ன நடக்கும்னே தெரியாது அந்த மாதிரி.
யாருக்குமே எதுவுமே
அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டா சைலண்ட்டு, வெளியே வந்துட்டாலே எல்லாத்தையும் கவர் எல்லாம் கழுத்துட்டு ஃப்ரீயாக நார்மலாக இருப்பார், ஒரு பிரச்சனை சேஃபாக இருப்பார்.
<laughs> ஆ. போயிட்டு வர வரையும் பக்கு பக்குன்னு தான்.
ஆமாம், வெளியே அந்த ஒரு அந்த வெளியே வரும்போது அந்த ஒரு நிமிஷம் ஒரு செகண்டு தான், அது வரைக்கும் தான் என்ன ஆகுமோன்ற பயம். அந்த அளவுக்கு அதிரடி நாயகன், ஆட்ட நாயகன், அதிரடி நாயகன், கேம் சேஞ்சர், கேம் ஃபினிஷர், ஒவ்வொரு தெருவுக்கு ஒரு ஒரு பேர் வரும். ஏன் அந்த மாதிரி பேர் வந்ததுன்னா, கேம் சேஞ்சர்னு ஏன் சொல்லுவேன்னா, கடைசியாக மாடு விடுவேன். இதை கொண்டு போய் வழி காலையில் அஞ்சு மணிக்கு வழி காட்டிட்டு கட்டிட்டோம்னா தெருவில் அதுக்கு எதிர்பார்ப்பு, எப்போ திருப்பி அந்த தெருவில் கொண்டு போய் விடுவான்னு எதிர்பார்க்கும். படுக்காது, ஒரு தொட்டு தண்ணி குடிக்காது, படுக்கவே படுக்காது.
ஆ.
திருவண்ணாமலை எல்லாம் போயிட்டு இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி நேரம் ட்ராவலு, அங்கே தெரு விடுறதுக்கு ஒரு பன்னெண்டு மணி நேரம். இந்த பன்னெண்டு மணி நேரம் திருப்பி வீட்டுக்கு வரும்போது ஒரு நைட்டு ஒரு பகல் இருபத்தி நாலு மணி நேரமும் படுக்கவே படுக்காது.
ஆ.
திரும்ப வந்து வீட்டில் தான் படுக்கும். தண்ணி குடிக்கணும்னாலும் வீட்டில் இருந்து தான் தண்ணி குடிக்கும். எங்கேயுமே தண்ணியும் குடிக்காது, படுக்கவும் படுக்காது. அதனுடைய ஏம் என்னன்னா கொண்டு போய் விடணும், விட்டு அதோட இலக்கை அடையணும், அதுதான் ஏம்.
ம்.
கடைசியில் அந்த அதை காக்க வச்சு விட்டோம்னா அதோடைய இலக்கே வேற அது. அதனால தான் கடைசியில் விடுவோம். அந்த கேம் பினிஷர்னு சொல்லி அந்த பேர் வந்ததுக்கான காரணம் அதுதான்.
ஓகே.
முன்னாடி காளைகள் இருந்தால் கூட நம்ம ஓடினா மாத்திரம் நம்ம பாயிண்ட் முதல்ல தனியாக தெரியும் ரீடிங்.
வரைக்கும் உங்ககிட்ட பேசுனது ரொம்ப ஹாப்பினா. ஸோ நந்திதேவனை பத்தி நிறைய வந்துட்டு சொன்னீங்க.
ம்.
ஸோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கு நம்ம puliyarasi nandhidevan பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then bye from Lavanya. ரொம்ப நன்றிண்ணா.
ம்.